நடிகை.
ஆட்சி தாய்மார்களுக்கான ஆட்சியா இருந்தது, பொற்காலம் ஆட்சியா இருந்தது. அதே மாதிரி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மக்களுக்காக, மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்பது சொல்லி கடைசி மூச்சு வரைக்கும் அம்மா அவர்கள் மக்களுக்காக நிறைய விஷயங்கள் பார்த்து பார்த்து கடைசி மூச்சு வரைக்கும் செஞ்சாங்க. இப்போ அந்த வழியில ஐயா எடப்பாடியார் எத்தனையோ நல்ல திட்டங்கள், அம்மா ஆட்சியில நிறைய நல்ல நல்ல திட்டங்கள் பெண்களுக்காக கொடுத்தாங்க. அந்த திட்டங்கள் எல்லாம் அப்படியே தொடர்ந்து செஞ்சு எதுவும் நிறுத்தாம மக்களிடையே போய் சேர்ந்துச்சு. கொரே-, கொ-, கொரோனா காலகட்டத்துல கூட கொரோனா காலகட்டத்துல கூட நீங்க பாத்தீங்கன்னா அம்மா உணவகம் தான் வந்து மக்களுக்கு உதவிச்சு. இன்னைக்கு அது கூட சரியாம ப-, பராமரிக்க, பராமரிக்காம அவ்வளோ கேடு கெட்ட ஆட்சியா இங்க நடந்துட்டு இருக்கு. அதுக்கு மாறாக மக்களுக்கு கேடு கெட்ட விஷயங்கள் எதுன்னு பாத்தீங்கன்னா போதைப் பொருள் விற்பனை ஏராளமாயிடுச்சு. அதுவும் சென்னை மாவட்டத்துல ரொம்ப எல்லா கல்லூரி மாணவர்களா இருக்கட்டும், ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்களா இருக்கட்டும், எல்லாரும் போதை பொருட்-, பொ-, பொருட்களுக்கு ஆளாக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு இளைஞர்களை தப்பான வழியில நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயத்தினால பெற்றோர்கள் அனைவரும் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. வயிற்றுல வந்து புலி கரைக்குது அவங்களுக்கு எல்லாருக்கும். ஒவ்வொரு நாளும் எப்படி தான் குழந்தைய வந்து தான் பெற்ற ப-, பசங்களை வந்து எப்படி பாதுகாக்கிறது என்பது தெரியாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு அந்த போதைப் பொருள் விற்பனை செய்யற ட்ரக் டீலர், ட்ரக் மாஃபியா என்-, என்ற ஜாஃபர் சாதிக்கை நிர்வாகியாக திருட்டு திமுகவில சேர்த்து அழகு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வாரிசு குடும்பம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த குடும்பம் வெறும் ஒரு பப்ளிசிட்டியில மட்டுமே வாழ் வாழ்ந்துட்டு இருக்கு. வெறும் ஷூட்டிங் தான், எதுவுமே மக்களுக்காக செய்யறது கிடையாது. இந்த மாதிரி ஜாஃபர் சாதிக்க வந்து உட்கார வச்சு பண் பண்ணி அவங்கள வந்து படம் எடுக்க வச்சு இந்த மாதிரி வேலையை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இந்த போதைப் பொருள் என்பது எப்படி ஒரு ஒரு மனிதனை மாற்றும் அப்படின்றத பாப்பீங்கன்னா தன்னை மறந்துடுவாங்க, சுயநல சுயநலம் எல்லாமே போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அம்மா அப்பா யாருன்னு தெரியாம போயிடும், தான் யாருன்னு தெரியாம போயிடும், வன்முறைக்கு வந்து போயிடுவாங்க, பெண்களை பாலியல் ரீதியாக சீண்டல் செய்வாங்க, குற்றங்கள் நிறைய நடக்கும், அராஜகம் நடக்கும். இது இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் ஒரு குற்றவாளியாக மாத்திக்கிட்டு இருக்காங்க இந்த திருட்டு திமுக இளைஞர்களை ஒரு குற்றவாளியாக தான் மாத்திக்கிட்டு இருக்காங்களே தவிர ஒரு நல்ல வழியில மக்களை வந்து நடத்தணும் அப்படின்றது வந்து கொஞ்சம் கூட நினைச்சு பாக்குறது இல்ல. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா தாய்மார்களுக்கு தாலிக்கு தங்கம் அப்படின்னு சொல்லி கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு திட்டத்தை நிறுத்தியாச்சு. இன்னைக்கு ஐம்பத்தி மூவாயிரம் ரூபாய் ஒரு பவுன் தங்கம் வந்து ஐம்பத்தி மூவாயிரம் ரூபாய் நினைச்சா கூட ஏழை எளிய மக்கள்னால வாங்க முடியாது. அதே மாதிரி மிடில் கிளாஸ் மக்களும் வாங்க முடியாது. அந்த அளவுக்கு விலை வந்து அப்படியே ராக்கெட் பிரைஸ்ல போய்கிட்டு இருக்கு மேல. அது மாதிரி கல்யாண உதவி தொகை, பெண்கள் வந்து ஸ்கூல் படிச்சு முடிச்சா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய், பெண்கள் வந்து காலேஜ் படிச்சு முடிச்சா ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. இதெல்லாம் இதனாலேயே பெற்றோர்கள் வந்து தான் பெண் குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பணும், படிக்க வைக்கணும், அவங்க வளர்ச்சி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர்கள் அனுப்பிச்சாங்க. அப்புறம் அது மட்டுமா கொடுத்தாங்க, ஸ்கூட்டி கொடுத்தாங்க. ஈவ் டீசிங் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஸ்கூட்டி கொடுத்தாங்க. பெண்கள்லாம் பாதுகாப்பா போயிட்டு வரணும், பஸ்ல எல்லாரும் இடிச்சு கிடிச்சு போகக்கூடாது, பெண்கள்லாம் பத்திரமா ஸ்கூலுக்கு போயிட்டு வரணும், காலேஜுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. இன்னைக்கு அதையும் நிறுத்தியாச்சு. ஏகப்பட்ட நல்ல நல்ல விஷயங்கள், மிக்சி கிரைண்டர் கொடுத்தாங்க அம்மா. எதுக்கு கொடுத்தாங்கன்னா உங்களை சு சுமையெல்லாம் குறைக்கணும் அப்படின்றதுக்காக. அதெல்லாம் இலவசம் கிடையாது. அதெல்லாம் பெண்களை வந்து ஒரு ஒரு அதிகாரத்தை தான் நான் வந்து பார்ப்பேன் நான். அதுதான் அதிகாரம். பெண்களுக்கான சுமையை குறைச்சு பெண்கள் வந்து வேலைக்கு போகணும், வேலைக்கு போய் அவங்க நாலு விஷயம் காசு சம்பாதிக்கணும் அப்படின்னு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இப்போ அந்த சம்பாதிக்கிற நாலு காசு கூட கையில நிக்கிறது கிடையாது. எல்லாம் அந்த மத்திய அரசுனால. இந்த மத்திய அரசு பத்தாண்டு காலமா மக்களுக்கு எதுவும் செய்யாம அப்படியே எவ்வளவு மக்கள் கிட்ட இருந்து புடுங்க முடியுமோ ஜிஎஸ்டி மூலியமாவும் எல்லா மூலியமாவும் அப்படியே புடுங்கிட்டு இருக்காங்க.